சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பாரம்பரிய ஜோதிடத்தில் 1, 5, 7, 11 இந்த சேர்க்கெல்லாம் இருந்ததுன்னா இவங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க.
ஓகே,
ஆனால் உண்மையாலே ஜாதக அமைப்பில் லவ் சக்ஸஸ் ஆகும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது காம்பினேஷன் இருக்குங்களா?
லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த எண்ட் ரிசல்ட்டுக்குன்னு காம்பினேஷன் கிடையாது. ஆனா நம்ம அதுல எப்படி எடுத்துக்கணும்னா, முதல்ல லவ் மேரேஜ்னு ஒண்ணு பண்ணணும்னா அதுக்கான பேசிக் அனுமதி ஜாதகத்துல இருக்கணும் அல்லவா?
ஆமாம்.
ஸோ அப்போ அந்த அனுமதி ஜாதகத்துல இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், சில ரெண்டு விதமான காம்பினேஷன் இருக்கு. ஆனா அந்த ரெண்டு விதமான காம்பினேஷனும் இப்ப நான் சொல்றேன், பாக்குறவங்க அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம். நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுல என்ன சிக்கல்னா, அது நம்ம ஜாதகத்துல மட்டும் கிடையாது, நம்ம லவ் பண்ற அந்த நபருடைய ஜாதகம் இருக்கு பாருங்க, அவரோட ஜாதகத்திலேயே காமனா இருக்கணும். அந்த ஜாதகத்திலயும் அது இருந்தா மட்டும்தான் அது டபுள் சைடு லவ், இல்லைன்னா அது ஒன் சைடு லவ் தான். அப்படியே ப்ரப்போஸ் பண்ணி அவங்க டெம்பரரியா அவங்கள ஒத்துக்க வச்சுக்கிட்டாலும் ரெண்டாவது அது கல்யாணத்துல போய் முடியாது.
ஓகே.
இவ்வளவுதான் விஷயம். சரி, ஃபர்ஸ்ட் நான் காம்பினேஷன் சொல்லிடுறேன். அந்த காம்பினேஷன் மறுபடியும் சொல்றேன், இது வந்து டிஸ்க்ளைமர், ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் அது இருக்கணும். ஓகேங்களா? அதை செக் பண்ணிடலாம். சரி, முதல்ல லவ் மேரேஜ் பண்ணணும். லவ் மேரேஜ் பண்ணணும்னா என்னென்ன நட்சத்திர காம்பினேஷன் அந்த குடும்பத்துல பரம்பரையில இருக்கணும். ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடக்குது, வேற ஜாதி, வேற மதம், வேற மொழி, வேற இனம், அந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்றாங்க இல்லையா? ஓகே, கலப்பு திருமணம் பண்றாங்க, லவ் மேரேஜ் பண்றாங்க, பதிவு திருமணம் பண்றாங்க. அந்த குடும்பத்துல 3 நட்சத்திரங்கள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரம், உத்திரம், பூராடம். இந்த மூன்றும் எந்த கர்மாவை கொண்ட நட்சத்திரம்?
புதன் கர்மா.
ஓகே, புதன் கர்மாவை கொண்ட நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். எந்த குடும்பத்துல லவ் மேரேஜ், ரெஜிஸ்டர் மேரேஜ், அது ஓடி போய் கல்யாணம் பண்ணாலும் சரி, வேற ஜாதி வேற மதம் கல்யாணம் பண்ணாலும் சரி, அந்த குடும்பத்துல பரம்பரையில பாத்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரம் இருக்கும். ஓகே, இப்போ கல்யாணம் பண்ற நபர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க ஜாதகத்துக்கு வருவோம். அவங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான ஃபார்முலா இருக்கணும்னா ரெண்டு விதமான ஃபார்முலா இருக்கணும். ஒண்ணு என்னன்னா பாவச்சேர்க்கை. என்ன பாவச்சேர்க்கைனா 1 4 7 10. இந்த கேந்திர ஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, திரிகோண கேந்திரம் சொல்லுவாங்கல்ல, அதுல திரிகோணத்தை விட்டுருங்க. கேந்திரம் 1 4 7 10. இதுல லக்னாதிபதி 4ஆம் வீட்டுல, 7ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுல, இல்ல 7ஆம் அதிபதி 10ஆம் வீட்டுல, 1ஆம் அதிபதி 10ஆம் வீட்டுல, அந்த மாதிரி 1 4 7 10 இந்த 4 பாவத்துல குறைஞ்சது 2 பாவமா சேர்ந்திருக்கணும். எப்படி 2 பாவம் சேர்ந்திருக்கணும்னா 1 4 7 இந்த காம்பினேஷன்ல இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 1 7 10 இந்த காம்பினேஷன்ல இருக்கலாம். இல்ல 4 7 10 இந்த காம்பினேஷன் இருக்கலாம். இல்ல 1 4 7 10 அப்படி இருக்கலாம். ஸோ சிக்ஸாக்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இதுல எந்த காம்பினேஷன் வேணாலும் உங்களுக்கு இருக்கலாம். 1 4 7 10 இந்த 4 பாவத்துல குறைஞ்சது 2 பாவமாவது. அந்த 2 பாவம் எப்படின்னா எய்தர் 4ஆம் பாவத்து கூடவோ அல்லது 10ஆம் பாவத்து கூடவோ சேர்ந்திருக்கணும். ஓகேங்களா? இதுதான் ரூல். ஓகே, இந்த ரூலு ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் இருக்கணும். இது ஒண்ணு.
அப்படி இல்லைன்னா ரூல் நம்பர் 2, லக்ன புள்ளியோ லக்ன அதிபதியோ, அப்படி இல்லைன்னா ஏழாம் அதிபதியோ, ஒன்னாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ லக்ன புள்ளியோ, இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒன்னாவது ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்துல இருக்கணும். ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒண்ணுத்துலயாவது லக்ன அதிபதி, ஏழாம் அதிபதி, லக்ன புள்ளி ஏதாவது ஒன்னாவது இருக்கணும். சரி, இப்போ வந்து ஒரு ஆணுடைய ஜாதகத்துல 1 4 அல்லது 1 7 10 இந்த காம்பினேஷன் இருக்குது. பெண்ணோட ஜாதகத்துல லக்ன புள்ளியோ லக்ன அதிபதியோ அல்லது ஏழாம் அதிபதியோ ரோகிணி உத்தரம் பூராட காம்பினேஷன் இருக்கிறாங்க. இது ஓகேவா சார்னா ஓகே. அவங்க வந்து எலிஜிபிளா லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு எலிஜிபிளானா எஸ் எலிஜிபிள். அந்த எலிஜிபிலிட்டின்னு இருக்கு பாருங்க, அதுக்கு தான் இந்த காம்பினேஷன். சரி, இப்போ இந்த ரெண்டு காம்பினேஷனும் எய்தர் 1 4 7 10 அல்லது 1 7 கூட ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தினுடைய சார தொடர்பு, இந்த ரெண்டு காம்பினேஷன்ல ரெண்டுமே ரெண்டு பேர் ஜாதகத்திலும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க லவ் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. இது கண்டிஷன் நம்பர் 1. கண்டிஷன் நம்பர் 2 என்னன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்துல மட்டும் 1 4 7 10 காம்பினேஷன் இருக்குது, ஒருத்தருடைய ஜாதகத்துல மட்டும் ரோகிணி உத்தரம் பூராடம் இருக்குது. இவங்க லவ் பண்ற அந்த பையன் அல்லது இவங்க பொண்ணா இருந்தா, சாரி இவங்க பொண்ணா இருந்தா அது பையன், இல்ல இவர் பையனா இருந்தா அந்த இவர் லவ் பண்ற அந்த காதலி அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட ஜாதகத்துல 1 4 7 10 இல்ல, 1 7 கூட ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திர சார தொடர்பும் இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க மட்டும் லவ் பண்ணிட்டே இருப்பாங்க, இவங்க மட்டும் ப்ரொபோஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, சும்மா டெம்பரரி ஏதாச்சும் ஒன்று பேசி கொஞ்சம் ஓகே பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அந்த பக்கம் அவங்க அப்பா அம்மாவனுடைய அந்த வில்லிங்னஸ் விட்டு வெளியில வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா ஜென்மத்துக்கு வெளியில வர மாட்டாங்க. இதுதான் ட்ரேட் சீக்ரெட். நிறைய இந்த ஒன் சைட் லவ்வாவே இருந்து போகுது பாத்தீங்களா, கடைசியில அதாவது சும்மா டெம்பரரியா ஒத்துக்கிட்டு அப்புறம் அந்த கல்யாண டைம்ல வேணாம் எனக்கு வந்து எனக்கு நான் அப்பா அம்மா பார்த்த பையனே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்பா அம்மா பார்த்த பொண்ணே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு விலகிடுறாங்க பாத்தீங்களா. அந்த கேசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் அந்த காம்பினேஷன் இருக்கும், இன்னொருத்தருக்கு அந்த காம்பினேஷன் இருக்காது. ஸோ இதுதான் அங்க பிரச்சனை. ஓகேங்களா? ரெண்டு பேருக்குமே முயற்சி பண்ணா நடக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே அந்த அனுமதி ஃபர்ஸ்ட் இருக்கணும். அந்த அனுமதி தான் இது. லவ் பண்றவங்க இன்னும் சொல்ல போனா பெட்டர் மேக்ஸ் லைட்டே வேணும்னு எதிர்பார்க்கறவங்க, லவ் மேரேஜ் தான் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 1 4 7 10 காம்பினேஷன் அவங்க ஜாதகத்துல இருக்கணும். அப்படி இல்லைன்னா 1 7 கூட ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தினுடைய சார தொடர்பு இருக்கணும். இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்னாவது இருக்கணும், ரெண்டு பேரோட ஜாதகத்திலையும் இருக்கணும். இதுதான் ட்ரேட் ரூல்.
ஓகேங்க சார். நீங்கள் 1 4ன்னு சொல்லும் போது அவங்களுக்கு புதன் கர்மா இருக்கிறத சொல்லுது. ஓகே.
ம்
7 10ன்றது எதிராளி, அதாவது கட்டிக்க போகிறவங்களோட 10ஆம் பாவம்ன்றது அவங்களுக்கு அது 4ஆம் பாவம்.
ம்
ஸோ அதனால 7 10 சொல்கிறீங்களா?
ஆமா ஆமா. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து 1 4 தொடர்பு, நாலாம் பாவம்ன்றது புதன் கர்மா.
ஆமாம்.
ஓகே, நம்ம ஜாதகத்துக்கு நாலாம் பாவம் புதன் கர்மாவை சுட்டி காட்டுதா?
ஓகே, சுட்டி காட்டுது. ஆனா அதே சமயத்துல நம்மளுடைய கணவன் ஜாதகம் அல்லது நம்மளுடைய மனைவியினுடைய பாவத்தை சுட்டி காட்டுற அந்த 7ஆம் பாவத்திலிருந்து புதன் கர்மாவை நம்ம கணக்கு பண்ணணும்ல.
கண்டிப்பா.
அப்போ 7ல இருந்து 4 அப்படி கணக்கு பண்ணா அது வந்து 10ஆம் பாவம். நீங்க இன்னைக்குமே நான் சொல்றதுக்கு வந்து நீங்க வந்து பிளெயினா, இப்ப நான் சொல்றதை விஷால் சொல்லிட்டார் அப்படின்றதுக்காக நீங்க பிளெயினா ஏற்கணும்லாம் இல்ல. ஏற்கனவே லவ் பண்ணி கல்யாணம்லாம் பண்ணிருப்பாங்கல்ல, வேற ஜாதி வேற மதம், ஹிந்து முஸ்லீம் ஹிந்து கிறிஸ்டியன் அந்த மாதிரி லவ் பண்ணி எல்லாம் கல்யாணம் பண்ணிருப்பாங்கல்ல. கல்யாணம் பண்ணி இப்போ குழந்தைலாம் பெற்று ஃபேமிலியா வாழ்ந்துட்டு இருப்பாங்கல்ல. அவங்க ஜாதகம் யார் எதுவுமே நான் பார்த்தது கிடையாது. அவங்க ஜாதகத்தை இது நாள் வரைக்கும் அவங்களே பார்த்திருப்பாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா லவ் மேரேஜ் பண்ணிருப்பாங்க, ஒன்றும் பெருசா ஜாதகம்லாம் பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்க சொல்லுங்க, நான் சொன்ன இந்த காம்பினேஷன் பக்காவா இருக்கும். 1-10 காம்பினேஷன் இருக்கும், 1-7-4 காம்பினேஷன் இருக்கும், 4-10-7 காம்பினேஷன் இருக்கும், 4-1-10 காம்பினேஷன் இருக்கும். இந்த மாதிரி ஜிக்ஸாக் காம்பினேஷன் அந்த 4 பாவத்துல 2 பாவம் வந்து குறைஞ்சது சேர்ந்திருக்கும். இது ஒண்ணுங்களா? அப்படி இல்லைன்னா இன்னொருத்தருடைய ஜாதகத்துல எதிர ரெண்டு ஜாதகத்துல எதிராச்சும் ஒண்ணுத்துல இந்த பாவம் இருக்கும். இன்னொரு காம்பினேஷன் என்ன இருக்கும்னா லக்ன புள்ளி, லக்ன அதிபதி, 7ஆம் அதிபதி, இந்த 3 பேர்த்துல யாராச்சும் ஒருத்தராவது ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திர சாரத்துல டெஃபினட்டா இருப்பாங்க.
ஓகே
ஓகேங்களா? இது ஒண்ணு. இது இல்லாம இதுக்கான ஜெனட்டிக்கல் ப்ரூஃப் நம்ம சொல்லணும்ல. என்ன ஜெனட்டிக்கல் ப்ரூஃப்னா, இந்த மாதிரி கலப்பு திருமணம்லாம் பண்றாங்க, வேற ஜாதி வேற மதம்லாம் கலப்பு திருமணம்லாம் பண்றாங்க, லவ் மேரேஜ் பண்றாங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த குடும்பத்தினுடைய பதிவுல நான் என்ன சொல்லியிருக்கேன், புதன் கர்மா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா, அந்த பரம்பரையில புதன் சார்ந்த ஹெரிடிட்ரி ஆரோக்கிய கோளாறு டெஃபினட்டா இருக்குமா? தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு அந்த குடும்பத்துல பரம்பரையில உண்டு. எதிர் பையன் சைடு பொண்ணு சைடு ரெண்டு சைடுமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பரம்பரையில skin related, nervous system related health issue, urinary infection சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, ஸ்கின் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு மேஜரா அந்த குடும்பத்துல பரம்பரையில உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த குடும்பத்துல பரம்பரையில பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட துறை, எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட துறை, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட துறை. பினான்ஸ்னா உங்களுக்கு வந்து ஆடிட்டிங்கு, பேங்கிங்கு அதெல்லாமே உங்களுக்கு வந்து பினான்ஸ், வட்டி கூடுறதுல இருந்து எல்லாமே பினான்ஸ் தான். எஜுகேஷன் கல்வி சம்பந்தப்பட்ட துறை, teacher, professor, lecturer, school, college, university அது சம்பந்தப்பட்ட துறை. இந்த புதன் சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் இருக்குல்ல, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட துறை, பிரிண்டிங் எல்லாம் வருது பாருங்க. அந்த புதனுக்கான என்னென்ன துறைகள்லாம் இருக்குதோ, பத்திரிகை துறையில இருந்து, கேமராமேன்ல இருந்து, மீடியால இருந்து, எழுத்துத்துறை, லிட்ரேச்சர்ல இருந்து எல்லாமே அந்த குடும்பத்துல பரம்பரையில உண்டு. புதன் சார்ந்த துறை எந்த குடும்பத்துல எந்த பரம்பரையில இருக்குதோ அந்த பரம்பரையில ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரம் உண்டு. அந்த குடும்பத்துல பரம்பரையில கண்டிப்பாக கலப்பு மணம், காதல் திருமணம் கண்டிப்பாக உண்டு.
ஓகே சார். இப்போ மிதுன லக்னம் எடுத்துக்கினா மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியும் 4ஆம் அதிபதி ஒரே அதிபதியாக வந்துடுறாங்க.
ஆமா
அப்போ 1 4 சேர்ந்து வெறும் ஸ்ட்ரைட்டாக 7ஆம் பாவத்தில் இருந்தாலே போதுங்களா?
ஆமா. இப்போ அது வந்து இன்னும் அற்புதமான கேள்வி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மிதுன லக்னத்துக்கு நீங்க சொல்லிட்டீங்க, கன்னி லக்னமும் அதே மாதிரிதான். சரி, ஓகே. தனுசு லக்னத்துக்கு 4ஆம் வீடே மீனமா? அப்ப 4ஆம் அதிபதியே உங்களுக்கு வந்து மீன லக்னத்துக்கே 10ஆம் வீடு வந்து தனுசு தான்.
மீன லக்னத்துக்கே 10ஆம் வீடு
அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு 10ஆம் வீடு வந்து மிதுனம். இப்ப இந்த 4 கார்னர் இருக்குல்ல, மீனம், மிதுனம், அப்புறம் கன்னி, அப்புறம் தனுசு. இந்த 4 கார்னருக்கு மற்ற வீடுகளோட கம்பேர் பண்ணும்போது லவ் மேரேஜ் நடக்கிறது இன்னும் ஈஸி. ஏன் அப்படின்னா ஒரு வீட்டு அதிபதி இன்னொரு வீட்டு அதிபதியா வந்துடுறாருல.
ஆமாம்.
அப்போ 1 7 தொடர்பு வந்தாலே 4 10 தொடர்பு ஈஸியா வந்துருது. சரிங்களா? அப்ப அந்த 4 கார்னர்ல வந்தா இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்வால்வ் ஆகுறது ஈஸி, அதை ஓகே பண்றதும் கம்பேரிட்டிவா ஈஸி. ஆனா என்ன தெரியுமா பண்ணிக்கிறாங்க, இந்த 4 கார்னர்ல இருக்கிறாங்கல்ல, ஈஸியா லவ் பண்ணிடுறாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பல பேர் ஒத்துமையா அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றது கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். அதை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை மட்டும் ஒழுங்கா மெயின்டைன் பண்ண கத்துக்கிட்டாங்கன்னா லவ் பண்றதும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும், மேரிட்டல் லைஃபும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.